வணக்கம் நண்பர்களே. வதந்தி வதந்தி வதந்தின்னு நிறையா நான் உங்ககிட்ட சொன்னேன். அதே மாதிரி மிஸ்இன்ஃபர்மேஷன் பரவிக்கிட்டு இருக்குங்கிறதையும் சொன்னேன். இப்போ 2-3 எக்ஸாம்பிளை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் போன வீடியோவில். இப்போ இன்றைக்கி வந்து ஒரு எக்ஸாம்பிளை நான் எடுக்க போகிறேன். என்ன அப்படின்னாக்க, ஜன் தன் யோஜனா மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு வதந்தியும் மட்டமான லெவலில் வந்து அதை பற்றின பரப்புரைகளும் எதிர்கட்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது என்னங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அப்படின்னா இந்த ஜன்தன் யோஜனா அப்படிங்கிறது என்னன்னாக்கா, பாஜக அரசு வந்ததுக்கப்புறமா பிரைம் மினிஸ்டர் மோடியால் ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் இது. இதில் வந்து முக்கியமாக நம்ம என்ன கவனிக்க வேண்டியது இருக்குனாக்கா, நீங்கள் வந்து ஏதாவது, அதாவது டைரக்ட் பெனிஃபிட் ஸ்கீமுக்காக, அதாவது பல நலத்திட்டங்கள் இருக்கும். அந்த நலத்திட்டங்களுக்கான எந்த பணமுமே வந்து நேராக நடுவில் வந்து யாரும் மிடில் மேன் இல்லாமல், காங்கிரஸ் ஆட்சியில் வந்து ராஜீவ்காந்தி சொன்ன மாதிரி ஒரு ரூபாய் நான் மத்திய அரசுலேருந்து அனுப்பினாக்கா 15 பைசா தான் யாருக்கு சேரணுமோ அவங்களுக்கு போய் சேருது, மிச்சம் 85 பைசா எங்கே போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ரூபாய் அனுப்பினா ஒரு ரூபாய் முழுசாக ஃபுல்லும் அப்படியே வந்து யார் பயனாளிகளோ அவங்களுக்கு போய் சேருது. இதுதான் டைரக்ட் பெனிஃபிட் ஸ்கீம். இந்த டைரக்ட் பெனிஃபிட் ஸ்கீமுக்காக முக்கியமாக என்ன செஞ்சிருக்காரு மோடி அவர்கள்னாக்கா, இந்த அதாவது ஜன்தன் யோஜனாவில் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணலாம். அந்த அக்கௌண்ட்டுடைய சாலியன் ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, முதல்ல பாயிண்ட் வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட். அதாவது நீங்கள் அதில் வந்து ஒரு ரூபா கூட அதில் வைப்பு நிதி வைக்கணுங்கிறது அவசியமே கிடையாது, பேலன்ஸ் இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஜீரோ பேலன்ஸ் அப்படின்னாக்கா பணமே இல்லாமல் இருக்கிற இடத்துல நீங்கள் உங்களுக்கு வந்து அரசாங்கத்திலேருந்து மத்திய அரசுலேருந்து வர பணம் எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் விட்ரா பண்ணலாம், அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஜீரோ பேலன்ஸ் வச்சுக்கலாம். ஃபுல் 1000 ரூபா வருதுன்னா ஃபுல் 1000 ரூபாயும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு பாயிண்ட். இதுக்கு ரெண்டாவது வந்து என்னன்னாக்கா, சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் இருந்தால் போதும். KYC நாம்ல படி சலுகைகள்லாம் கொடுத்துருக்காரு மோடி அவர்கள்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
அதன் மூலமாக ஓப்பன் பண்ணப்பட்ட அக்கௌண்ட் இது. மூணாவது பாயிண்ட் இதில் நம்ம என்ன பார்க்குறோம்னாக்கா, இதில் வந்து rupay card ஒன்று, டெபிட் கார்டு ஒன்று கொடுக்குறாங்க. அந்த கார்டை வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கே வேணாலும் பண பரிவர்த்தனை பண்ணிக்கலாம், பொருள் வாங்குறதோ இது ஒன்றும் டெபிட் கார்டு கொடுப்பாங்க, அந்த rupay கார்டுன்னு கொடுப்பாங்க, அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நாலாவதாக ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் அதில் இருக்குது. ஆனால் அது மக்கள்கிட்ட பலர்கிட்ட வந்து நிறைய போய் சேரலை. அதை பற்றியான விவரங்களோ தகவல்களோ மக்கள்கிட்ட போய் சேரலை, அவங்க அதை பற்றி தெரிஞ்சுக்காமே இருக்காங்க. இந்த வீடியோவில் அதை நான் முக்கியமாக ஹைலைட் பண்ணி சொல்கிறேன். யார் யாருக்கெல்லாம் ஜன்தன் யோஜனா பேங்க் அக்கௌண்ட் இருக்கோ அந்த அக்கௌண்ட் இருக்கிறவங்களுக்கு 30,000 ரூபா வரைக்கும் இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்கு. இது பல பேருக்கு இது தெரியாது, இப்போ தெரிஞ்சுக்கோங்க. தெரியாதவங்க உங்க பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை எடுத்து சொல்லுங்க. ஜன்தன் அக்கௌண்ட்டோடைய சாலியன் ஃபீச்சர்ஸ், அதாவது முக்கியமான சிறப்பான பாயிண்ட்டுகள் என்னங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, அதாவது குற்றச்சாட்டு வந்து ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல. என்ன அப்படின்னாக்கா, எதிர்கட்சிகள்லாம் முக்கியமாக இதில் வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, ஜீரோ பேலன்ஸ்னு சொல்லிட்டு பணம் இல்லாததுனால இது வரைக்கும் 21,000 கோடி, 1 ரூபாய் 2 ரூபாய் இல்லைங்க, 21,000 கோடி பேங்க் மூலமாக வந்து ஃபைன் போட்டிருக்காங்க, பெனல்ட்டி போட்டிருக்காங்க. அதை மத்திய அரசு சுருட்டிடுச்சு. ஏழை மக்களை தவிக்க விட்டு அவங்க கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு பணத்தை கொள்ளையடிச்சு எடுத்துக்கிறாங்க திருப்பி. மத்திய அரசுக்கு இது தேவையா அந்த மாதிரி ஒரு பெரிய பரப்புரை வந்து ஒரு ஓடிக்கிட்டு இருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது வந்து ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன், சரியான தகவல் கிடையாது, பொய் தகவல் இது. இதை பரப்புரை செய்யும் போது என்ன ஆகுது, உடனே என்ன பண்ணுறாங்க அந்த மக்கள்லாம், யார் யாரெல்லாம் பெனிஃபிஷியரிஸ் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து ஐயோ அப்போனா என்னோட அக்கௌண்ட்டில் வந்து நான் வச்சிருக்கிற பணம் குறைஞ்சிருமா, 1000 ரூபா நேற்றுக்கு modi போட்டிருக்காரு ஏதோ ஒரு நலத்திட்டம் மூலமாக, அதில் வந்து 100 ரூபாயை கழிச்சிருவாங்களா, அப்போ என்னுடைய பணம் போயிடுமா அப்படிங்கிற ஒரு பீதியில் இருக்காங்க, ஒரு பயத்தில் இருக்காங்க. அதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமான வந்த தகவல் படி ஒரு ரூபா கூட ஒரு பெனல்ட்டியாவோ இல்லை ஒரு ஃபைனாவோ அந்த அக்கௌண்ட்லேருந்து வாங்கவில்லை, எடுக்கவில்லை. இது வந்து கிளியர் கட்டாக வந்து நிதி அமைச்சகமே இதை பற்றி கிளாரிட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க எப்பவும் போல என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, இது மாதிரி ஏதாவது ஒன்று கொளுத்தி போட்டுட்டு ஒரு வதந்தியை கொளுத்தி போட்டுட்டு போக வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து இல்லைப்பா அப்படின்னு எடுத்து சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே அதை பற்றி அதுக்கான பதில் கொடுக்க மாட்டாங்க, ஒரு மன்னிப்பு கேட்க மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அடுத்த வதந்தியை பரப்புறதுக்கு பிஸி ஆயிடுவாங்க அவங்க. அதனால இதை பற்றி இதெல்லாம் நம்ம பரப்பணும், அவங்களுக்கே தெரியும் அது வதந்தின்னு, அதனால அதை பற்றி கேர்லெஸ்ஸாக போயிட்டு அடுத்த வதந்தியை பரப்புறதுக்கு தான் ரெடி ஆயிடுவாங்க. இந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் இங்கே ஒன்று என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, பேங்க்கில் வந்து நிறைய விதமான அக்கௌண்ட்ஸ் இருக்குது. சில பேங்க்லலாம் என்ன சொல்லுவாங்கனாக்கா, வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து, அதாவது எம்ப்ளாயிஸ் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து உங்கள் சேலரி அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க, நீங்கள் ஜீரோ பேலன்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்வாங்க. அதெல்லாம் அதில் சில கண்டிஷன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ் இருக்கும் அவங்களுக்கு அந்த ஜீரோ பேலன்ஸ். இதை தவிர வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுனே சிலது இருக்கும். கரண்ட் அக்கௌண்ட்லலாம் ஜீரோ பேலன்ஸ், அதாவது கம்பெனிஸ் அதெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வச்சுப்பாங்க கரண்ட் அக்கௌண்ட்டில். அதில் சில சமயம் ஓவர் டிராஃப்ட் வாங்கும்போது இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போடத்தான் போடுவாங்க. அந்த மாதிரி சில இதெல்லாம் இருக்குது. இந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஒருத்தர் வந்து ஆரம்பிக்கும் போது அந்த பேங்க்ல போய் அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இதில் வந்து என்னென்ன ரூல்ஸ் ரெகுலேஷன், என்ன மாதிரி இதில் எடுத்தால் ஓவர் டிராஃப்ட் பண்ணோம்னாக்கா, ஓவர் விட்ரா பண்ணிங்கனாக்கா நீங்கள் அதில் வந்து இது கட்டணும், வட்டி கட்டணும் அப்படிங்கிறது தெரியும். பெனல்ட்டி பேலன்ஸ் இல்லைனாக்கா செக்கு கொடுத்து பவுன்ஸ் ஆச்சுன்னா அதுக்கு பெனல்ட்டி இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் மறைச்சு போட்டுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டையும் இந்த ஜன்தன் யோஜனாவில் இருக்கிற அக்கௌண்ட்டையும் ரெண்டையும் போட்டு குழப்பி அடிச்சு மக்கள்கிட்ட ஒரு வதந்தியை பரப்பி விட்டுட்டாங்க. இன்னொரு விஷயத்தையும் இதில் நான் சொல்றேன் என்னன்னா, இந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்னு நம்ம வங்கியில் ஓப்பன் பண்றோம் இல்லையா, பேங்க்ல, அந்த அக்கௌண்ட்டையுமே நீங்க வந்து மத்திய அரசனுடைய நலத்திட்டத்துக்காக அதையும் லிங்க் பண்ணலாம். ஜன்தன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தான் லிங்க் பண்ணணுங்கிறது கிடையாது. இந்த அக்கௌண்ட்டையும் நீங்க ஓப்பன் பண்ணி அதோட லிங்க் பண்ணலாம், அதுல உங்களுக்கு பணம் வரும். ஆனா அங்க ஒரே ஒரு கண்டிஷன் என்ன, உங்களுக்கு வந்து இந்த இன்சூரன்ஸ் கிடைக்காது, அதுக்கப்புறம் இந்த rupay card அதை நீங்க கேட்டு தான் வாங்கணும், அதுக்கான சில சார்ஜஸ்லாம் இருக்கும், அதை நீங்க பேர் பண்ணி தான் ஆகணும். ஆக மொத்தம் ஜன்தன் யோஜனா பேங்க் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த வித கட்டுப்பாடும் கிடையாது. சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அதாவது என்னன்னாக்கா, நீங்க வந்து 50,000 ரூபாய்க்கு மேலே வைக்க முடியாது அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன் தான் இது மக்களுக்காக. இந்த ஜன்தன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி மக்களை தெரிஞ்சுக்கோங்க, 8 கோடி அக்கௌண்ட் தான் இருந்தது. சாதாரண மக்கள், மிடில் கிளாஸ் பீப்புள்னு சொல்கிறாங்களா, அந்த அதுக்கு கீழே இருக்கிறவங்கள்ட்ட இதை வந்ததுக்கப்புறம் 60 கோடி அக்கௌண்ட்டு ஓப்பன் ஆகிருக்கு. 60 கோடினா கிட்டத்தட்ட 52 கோடி அக்கௌண்ட்டு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த 52 கோடியில் மக்கள் நலத்திட்டத்தில் வரும்போது அந்த பணம் அந்த அக்கௌண்ட்லேயே சில சமயம் இருக்கும், சில சமயம் எடுப்பாங்க, சில பேர் அங்கேயே வச்சிருப்பாங்க, தேவை வரும்போது தான் எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2,10,000 கோடி வந்து அந்த அக்கௌண்ட்ல பணம் இருக்கு. இந்த பணத்தை வந்து வங்கிகள் தங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படி அவங்க யூஸ் பண்ணும்போது என்ன பண்றாங்க, இது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. அதனால அதுக்கு ஒரு 3% வட்டியும் கொடுப்பாங்க. என்ன எவ்வளோ பேலன்ஸ் இருக்கோ, ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தரமோ இல்லை 6 மாதத்துக்கு ஒரு தரமோ, அது என்ன பேங்க்கினுடைய ரூலை பொறுத்து இருக்கு, அவங்களுக்கு அந்த 3%ோ 4%ோ அது வட்டி கொடுப்பாங்க. இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கும்போது எதனால இந்த வதந்தி பரப்புனாங்க அப்படின்னாக்க, திடீர்னு வந்தது தான். இப்போதான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த வதந்தி வந்தது. எதனால இந்த வந்தது? 21,000 கோடி மத்திய அரசு மக்கள்கிட்டேருந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய பரப்புரை ஓடிக்கிட்டே இருந்தது. இது எதனால செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு சமீபத்தில் ஒரு பெரிய பிரபல டிவியில் வந்து ஒப்பீனியன் போல் வந்தது. அதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட 336 சீட்டு வந்து பிஜேபிக்கு வரும், காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 38 சீட்டு தான் வரும். அது வந்து even 10% of the total seat, 543 சீட்டில் 54 சீட்டு வாங்கினா தான் எதிர்கட்சி ஆக்ட் பண்ண முடியுங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்கும். 38 சீட்டுனா இன்னும் கேவலமாக இருக்கும்னு இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்த உடனே இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. சரி, என்ன செய்யலாம் அப்படின்னா, பாஜக தொண்டர்களோ இதெல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன வீடியோவில் சொன்ன மாதிரி அவங்க ஒரு எழுச்சியோட, ஒரு குதூகலத்தோட, ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தோட வேலை செஞ்சு களத்தில் வராங்க, இது பண்ணுறாங்க. அதை குறைக்கணும், அதை எப்படியாவது தவிடுபடி ஆக்கணும், அவங்கள குழப்பணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வதந்தி வந்துட்டு இருக்கு. யாருமே தாங்க என்ன சாதனைகள் செஞ்சோம், என்ன அச்சீவ் பண்ணோம், என்ன டெவலப்மெண்ட் பண்ணுறோம், என்ன குரோத்து, அந்த சாதனைகளை மக்கள்கிட்ட சொல்லி தனக்கு ஓட்டு போடுங்க, இதெல்லாம் நான் செஞ்சுருக்கேன், இப்போ இதெல்லாம் செய்ய போகிறேன் அப்படின்னு எந்த எதிர்கட்சியுமே சொல்கிறதில்ல. நீங்கள் பார்க்கலாம், எந்த தேர்தல் பிரச்சாரமாக இருக்கட்டும், இல்லை இப்போ பத்திரிகையில் வரதாக இருக்கட்டும், நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எதிர்கட்சி தலைவர்களோ எல்லாம் சொல்கிறதெல்லாம் எல்லாமே மோடியை திட்ட வேண்டியது, பாஜகவை திட்ட வேண்டியது. இல்லைனாக்கா உடனே எடுத்த உடனே என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, அவர் இந்துத்துவவாதி, ஒரு நார்த் இந்தியன்வாங்க, வந்து வடக்கு வேறு தெற்கு வேறுன்னுவாங்க, பிரிவினை, இவங்க பிரிவினை பேசிட்டு அவர் ஏதோ பிரிவினை பேசுகிற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் தான் நடந்துகிட்டு இருக்கு. திருப்பி நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், வதந்திகளை நம்பாதீர்கள், உங்களுடைய தலைவர்களை நம்புங்கள். ஓட்டு போட மறக்காமல் 100% இதாவது தமிழ்நாடு வந்து ஓட்டு பர்சன்டேஜில் முதலிடத்தில் இருக்குங்கிறத நீங்கள் தான், உங்கள் கையில் தான் இருக்குது, அந்த ஒரு விரலில் தான் இருக்குது, அதை செய்யுங்க. நன்றி, வணக்கம். கருத்துக்களை பதிவிடுங்கள்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?